உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
நீங்கள் எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும், எவ்வளோ பெரிய சொத்து சுகம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய சாதனைகள் செஞ்சிருந்தாலும், உங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு தீராத ஒரு குறையாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு என்ன பரிகாரம் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் அதை யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை, கரெக்டாக பண்ண மாட்டேங்கிறாங்க. கரெக்டாக பண்ணாலும் அந்த அவங்க செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பலன் நடக்குது. கடன் வாங்கி நல்லா இருக்கிற ஜாதகம் எது, கடனை வாங்கி வீணாக போன ஜாதகம் எதுன்னு என்கிட்ட எடுத்துக்காட்டுகள் இருக்குது. ஸோ இந்த ஆறாம் இடம் வந்து நல்லா இருந்தால் தான் ஒருத்தர் நல்ல பொசிஷனில் போய் உட்கார முடியும், வேலையை நல்லா செய்வார். அதே மாதிரி ஒரு கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து நான் கடன் வாங்கலாமா, எனக்கு கடனால் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு கேட்டுட்டு வாங்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறதுக்கு செவ்வாய் தோஷம் மட்டுமே காரணம் கிடையாது, நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருக்குது. ஓகேவா? இதில் வந்து அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம், தாத்தா பாட்டி செஞ்ச புண்ணியம், அதாவது 21 தலைமுறை, 21 தலைமுறை செஞ்சவங்க புண்ணியம் ஒன்றா சேர்ந்தாதான் ஒரு குழந்தை பிறக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு சூரத் பாலு அவர்கள் இணைஞ்சிருக்கிறார். நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கும்.
கடன் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தொடர்ந்து நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. கடன் அப்படின்னா இந்த ஒரு காரகத்துவமா இருக்கட்டும், இல்லை இந்த கட்டமா இருக்கட்டும், இந்த கிரகங்கள், இதனாலதான் வந்து இந்த கடனே வரும். அதுல நல்ல கடனும் இருக்கு, தீய கடனும் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, நம்மளோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னும் போது ஒண்ணு கடன் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் வராதுன்னு சொல்லுவாங்க. அப்படி பிரச்சனைகள் வந்ததுன்னா கடன் இருக்காது அப்படின்னுவாங்க.
ரொம்ப சூப்பர்.
அதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது கடன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கனால 2 பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது.
ம்
கடனால் நல்லா இருக்கிறவனும் இருக்கான். ஏன்னா கடன் வாங்கி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணேன், 10 100 ஆச்சு, 100 1000 ஆச்சு, லட்சம் லட்சக்கணக்கில் மாறிடுச்சு, நல்லா இருக்கேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
ம் ஒரு 1000 ஆச்சு. ம்
கடன் வாங்கி கடனுக்கு வட்டி கட்டி, அதுக்கு வட்டிக்கு வட்டி கட்டி இப்படியே வீணாக போனவங்களும் இருக்காங்க.
ம்
இந்த ரெண்டுமே நம்ம எடுத்துக்கணும்.
ம்
ஏன்னா கடன் வாங்கி நல்லா இருக்கிற ஜாதகம் எது, கடனை வாங்கி வீணாக போன ஜாதகம் எதுன்னு என்கிட்ட எடுத்துக்காட்டுகள் இருக்குது.
ம்
அதை நான் எடுத்து பார்க்கும்போது நான் சொல்லுவேன், தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
அவங்க கேட்க மாட்டாங்க. நம்மளே சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த விதி வழியே மதி செல்லும், மறுக்க முடியாதவை, விதியை மதித்து மதிப்படி நடந்தால் விதியை வெல்லலாம் சொல்லப்பட்டிருக்கு. சரி, தீராத கடன் யாருக்கெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் ஆறாம் இடத்த அதிபதி பாவகிரகங்களோடு சேர்ந்து பாவகிரக சம்மந்தப்பட்டு 6, 8, 12 மறைஞ்சிருந்தோ அல்லது 1, 4, 7, 10 அப்படிங்கிற கேந்திரங்கள் அமர்ந்தோ இருந்தால் தீராத கடனால் அவங்க பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க.
ம்.
இன்னும் கொடுமை என்னன்னா, ஆறாம் இடத்த அதிபதி ஆட்சி பெற்றாலும் தப்பு, உச்சம் பெற்றாலும் தப்பு.
அப்ப என்ன சார் பண்ணணும்?
அதான் ஈவன் தோ நீச்சமானாலும் தப்பு.
ஓ,
சரி, என்னதான் சார் சொல்றது, இவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு சொல்லி கேட்டால் எனக்கே தெரியலையே அப்படின்னு சொல்கிற மாதிரி, எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான், ரொம்ப நல்லவன்னு சொல்கிற மாதிரி தான் ஆறாம் இடத்தை வச்சு நம்ம பலன் எடுக்கலாம்.
கெட்டவனா? ம்.
ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆறாம் இடம் தான் நல்ல வேலை, ஆறாம் இடம் தான் அடிமை தொழில், ஆறாம் இடம் தான் அரசாங்க வேலை.
ஓ. ம். ம்.
ஸோ ஆறாம் இடத்துல கடன் மட்டும் இல்லை, கடன் இருக்குது, நோய் இருக்குது, எதிரிகள் இருக்காங்க.
நோய் இருக்கு.
ஸோ இது எல்லாமே ஆறு தான். ஆறாம் இடத்துல நல்ல பலன்களும் இருக்குது, ஆறாம் இடத்துல கெட்ட பலன்களும் இருக்குது. ஆறாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மூவ்மெண்ட் பண்ணுறீங்க, ஒரு ஒரு அதாவது ட்ராவலிங் இருக்குது அப்படின்னா ஆறாம் இடம். ஸோ இந்த ஆறாம் இடம் வந்து நல்லா இருந்தால் தான் ஒருத்தர் நல்ல பொசிஷனில் போய் உட்கார முடியும், வேலையை நல்லா செய்வார், நல்ல வேலைக்காரன்பா அப்படி சொல்கிறாங்களே, போய் இந்த ஒருக்கிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டோன்னா நல்லா திறமையாக 100% ஷுவராக அந்த வேலையை கரெக்டாக முடிச்சு கொடுத்துருவாரு.
ம். ம்.
மற்றவங்ககிட்டலாம் கொடுத்தா அந்த வேலையை சொதப்பிடுவாங்க, இவர்கிட்ட கொடுப்பா இவர் நல்லா செஞ்சிருவாருன்னா அவர் ஜாதகத்தில் ஆறாம் இடம் நல்லா இருக்குது, ஆறாம் இடம் வலு பெற்று இருக்கு, அதனால தான் அவர் சிறந்த வேலைக்காரனாக இருக்கார்.
ம். ம்.
அதே திறமசாலி ஒரு ஓனர் ஆக முடியாது. அதுதான் ஆறாம் இடத்தோட ரகசியம். கடைசி வரைக்கும் அவர் வேலைக்காரன் தான், ஆனால் திறமையான வேலைக்காரன்.
ம்.
அதே நேரத்தில் ஆறாம் இடம் கெட்டு பிடிச்சு வச்சிங்க, என்ன தெரியுமா பண்ணுவாங்க, முதல்ல போய் ஒரு 1 லட்ச ரூபா கடன் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த கடனை அடைக்கிறதுக்கு 3 லட்ச ரூபா கடன் வாங்குவாங்க.
ம்.
திருப்பி இந்த 3 லட்ச ரூபா கடனை அடைக்கிறதுக்கு 6 லட்ச ரூபா வாங்குவாங்க.
ம்.
திருப்பி 6 லட்ச ரூபா கடனை அடைக்கிறது 10 லட்சம் வாங்கி ஒட்டு மொத்தமாக எல்லா கடனும் ஒன்றா சேர்ந்து ரோட்டுக்கு கொண்டுட்டு வந்துடும்.
ம்.
இந்த மாதிரி ஜாதகத்தையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ ஆறாம் இடம் கெட்டு போனால் கடன் வாங்கி கடன் வாங்கி வீணாக போயிடும். ஆறாம் இடம் நல்லா இருந்தால் கடன் வாங்கி ஒரு பிஸ்னஸ் பண்ணார், அது 10 100 ஆச்சு, 100 1000 ஆச்சு, 1000 லட்சம் ஆச்சுங்கிறது தான். ஸோ ஆறாம் இடம் நல்லா இருக்குங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அது கண்டிப்பாக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். ஏதோ இங்கே இருக்கிற ஒரு சில பாயிண்ட்டை மட்டும் வச்சு நம்ம பேச முடியாது.
ம்.
ஸோ ஆறாம் இடத்தை வச்சு பேசணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம். அவ்வளோ பெரிய டாபிக் ஆறாம் இடம்ங்கிறது. அதனால் கடனால் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்க எல்லாருமே அவசியம் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு மல்லிகை போல் அர்ச்சனை பண்ணுங்க. ஏன்னா கடனையும் நோயையும் எதிரியும் வந்து சமாளிக்கக்கூடிய ஒரே ஆற்றல் முருகப்பெருமான்கிட்ட மட்டும்தான் இருக்குது. 6 முகமும் 12 கைகளும் இருக்கக்கூடிய கடவுள் அவர் தான். அவரை நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா 6 முகம் 12 கை இருக்குல்ல, 6 12 எங்கே கிரகம் இருந்தாலும் அவரை சமாளிச்சுப்பார். அவர் உங்கள் வாழ்க்கையில் நல்ல வழி காமிப்பார். ஸோ யாருக்கெல்லாம் அவங்க வந்து தீராத கடனால் பிரச்சனை இருக்கோ அவங்க எல்லாருமே முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கள். சேப்பு கலர் போல் அர்ச்சனை பண்ணுங்கள், மல்லிகை போல் அர்ச்சனை பண்ணுங்கள். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில பண்ணுங்க. ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு கடனை தீர்க்கணும் அப்படின்னா செவ்வாய் தான் சிறந்த ஒரு காரகத்துவம். ஸோ செவ்வாய்க்கிழமையில நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த பரிகாரம் உடனே வேலை செய்யும். அதே மாதிரி கண்டிப்பாக இப்போ கடன் பிரச்சனையிலேருந்து ஓரளவுக்கு நீங்கள் வெளில வர முடியும். அதே மாதிரி ஒரு கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து நான் கடன் வாங்கலாமா, எனக்கு கடனால் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு கேட்டுட்டு வாங்குங்க.
ஓ.
நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா எல்லாம் செஞ்சு முடிச்சிருவாங்க, கடைசியாக வந்து சார் இந்த மாதிரி நான் பண்ண மாட்டிக்கிட்டேன் அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை மேடம், நல்ல வாழ்க்கை, சூப்பர் வாழ்க்கை, மாதம் வந்து 50,000 ரூபா சம்பளம், நல்ல லக்ஸரியான லைஃப், நல்ல ஒய்ஃப், நல்ல குழந்தைங்க, சூப்பராக அவருக்கு லைஃப் ஓடிட்டுருக்கு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, போய் ஒரு இஎம்ஐயில் ஒரு வீடு வாங்குறாரு.
ம்.
வீட்டோட மதிப்பு எவ்வளோ? 60 லட்சம்.
ம்.
அவரோட வருமானம் எவ்வளோ? 50,000.
50,000.
அவர் 60 லட்சத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு வீட்டை வாங்கிறார். எதுக்கு? கடனில் வாங்கிடுறாரு.
ம்.
மாதம் மாதம் இஎம்ஐ கட்டணும். பார்த்தா கடைசியில் மிச்சம் ஒன்றும் இல்லை.
ஓ.
ஓகேவா? கடைசியில் என்ன ஆகுது, ஒரு கட்டத்துக்கு மேலே வாழ்க்கையே வெறுத்து போய் டிப்ரெஷனில் போய் எனக்கு இந்த வாழ்க்கையை வேணாங்கிற அளவுக்கு முடிவு பண்ணி நம்மக்கிட்ட வர்றாரு. சார் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு எனக்கு தெரியாது. நான் கேட்டேன், வீடு வாங்கும்போது ஒரு வார்த்தை எங்களை வந்து பார்த்தீங்களா அப்படி கேட்டேன். இல்லை சார். என்கிட்ட வரணும்னு அவசியம் இல்லை, யாராவது ஒரு ஜோசியர்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, வாங்கலாமா நல்லா இருக்கா? ஏன்னா கடன், பெரிய கடன் வாங்கி வாங்க போகிறீங்க, 60 லட்ச ரூபா கடன் வரப்போகுது.
ம்.
ஒரு வாரத்தை ஒரு ஜோசியர்கிட்ட போய் சார் இப்போ வீடு வாங்கலாமா, நேரம் நல்லா இருக்கா, உங்கள் கையில் பணம் கொடுத்து வாங்குறீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு கடன் வாங்கி பண்ண போகிறோம், பெரிய லெவலில் பண்ண போகிறோம்னா ஒரு வார்த்தை கேட்டுக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். ம்.
அது கேட்டால் தான் இப்போ பண்ணாதப்பா, பட் நேரம் சரியில்லைன்னு நாங்களே சொல்லிடுவோம்.
ம்.
அதனால தான் சொல்கிறது என்னென்னா, ஒரு ஜோசியர்கிட்ட நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ண போகிறீங்க, ஒரு ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறீங்கன்னா ஒரு வாரத்தை கேட்டுக்கலாம், ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. அவங்க உண்மையிலே நல்ல ஜோசியராக இருந்தால் இப்போ பண்ணாதப்பா தள்ளி போடுன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அவர் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கணும். அவர் என்னமோ உங்கள் மேலே பொறாம போடுறதாவோ உங்கள் மேலே தவறாக எடுத்துக்கிறதாவோ நீங்கள் நினைக்கக்கூடாது.
ம்.
என்னப்பா வீடு வாங்குறேன்னு சொல்லி கேட்க போகிறேன், வாங்காதுன்னு சொல்கிறியே அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்கள் நல்லதுக்காக தான் அவர் சொல்லுவார். ஸோ அதனால் உங்களோட கெப்பாசிட்டி எவ்வளவோ அதுக்குள்ளே நீங்கள் வாங்குங்கன்னு சொல்லி சில பேருக்கு நான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். சில பேர் இதே மாதிரி வந்து கேட்கும்போது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, சார் 60 லட்சத்துக்கு வீடு வாங்காதீங்க, இப்போதைக்கு ஒரு 30 லட்சத்தில் வீடு வாங்கிக்கிங்க, அப்புறமா உங்கள் நிலமை சரியானதுக்கு பிறகு சரி பண்ணிவிட்டு நீங்கள் மேற்கொண்டு கூட ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டி அந்த மாதிரி கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம், எடுத்தோன்னே அகலக்கால வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேருக்கு நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன்.
ம். மீதி. ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம சொல்லும்போது அதை கேட்குறவங்க நல்லா இருக்காங்க. அதை கேட்காம நம்ம மேலேயே கோச்சிட்டு போனவங்களாம் இருக்காங்க. என்ன நான் சொல்கிறேன் நீங்கள் எதிர்த்து பேசுகிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ கடன்கிறது ஒரு மனுஷனை வாழவும் வைக்கும், ஒரு மனுஷனை தலைகீழ கவுத்தும் விடும். ஸோ ரொம்ப கவனமாக அதை கையாளணும். ஒரு கத்தியை வச்சு நம்ம பழத்தையும் கட் பண்ணலாம், கழுத்தையும் கட் பண்ணலாம். அதான் விஷயம்.
கடன் அடைக்கிறதுக்கு இந்த சுக்கிர ஓரை, வெள்ளி ஓரை அப்படிலாம் ஒரு சில நேரங்கள் சொல்றாங்கல்ல சார், அதுல பண்ணோம்னா இப்போ காசு எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், அந்த நேரத்துல கடன் அடைக்கிறது அப்படின்லான்றாங்க. பட் அதெல்லாம் உண்மையாவே ஒர்க் அவுட் ஆகுமா? அதுக்குன்னு கடன் அடைக்கிறதுக்குமே பர்டிகுலரான இந்த மாதிரி ஹோரைகள் அப்படிங்கிறது இருக்கா சார்?
இது வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டான ஒரு விஷயம் இருக்குது.
ம்
அதாவது இது வந்து சித்தர்கள் முறை பரிகாரம்னு சொல்லி என்னோட குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது. இதை மக்களோட நல்லதுக்காக நான் சொல்லித்தரேன். செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய்க்கிழமை காலையில் 11 மணிலேருந்து 11 மணி 10 நிமிஷத்துக்குள்ளே கடனை திருப்பி அடைச்சிட்டிங்க அப்படின்னா எத்தனை லட்ச ரூபா கடன் இருந்தாலும் அதை அடைஞ்சிரும்.
ம் ம்
அதாவது காலையில் 11 மணிலேருந்து 11:10க்குள்ளே அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ, இப்போ ஒருத்தர்கிட்ட 1 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அப்படின்னு எடுத்துப்போம்.
11:10க்குள்ள.
1 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கீங்க ஒருத்தர்கிட்ட, செவ்வாய்க்கிழமை காலையில் 11 மணிக்கு போயிட்டு ஒரு 5000 ரூபா கொடுத்துட்டு பாக்கி பணத்தை அப்புறம் தரோம்ப்பா, இப்போதைக்கு இருக்கிறத வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கடன் அடைஞ்சிரும். அதுக்கான வழிகள் பிறக்கும், அதுக்கான வருமானத்துக்கான வழிகள் பிறக்கும்.
ஓ
சீக்கிரமே அந்த கடனை அடைச்சிருவீங்க. ஆனால் அந்த 10 நிமிஷத்தை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது.
ஓ
ஸோ அந்த 10 நிமிஷங்கிறது கோல்டன் டைம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி 1 லட்ச ரூபாய் வாங்கியிருக்காங்கன்னா அவங்களால முழுசா 1 லட்ச ரூபாய் கொடுக்க முடியாதுல்ல சார்? ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் அப்ப அவங்களா என்ன பண்ணணும் சார்?
நானும் அதை தான் சொல்கிறேன், இப்பயும் நான் அதான் சொன்னேன். 5000 10,000 தான் கொடுக்க சொன்னேன், மொத்தமாக தர சொல்லல.
5000 10,000. ம் ம்
5000 கொடுத்துருவாங்க, அடுத்த வாட்டி 10,000 கொடுக்குற அளவுக்கு அவங்க வருமானம் வரும், அடுத்து 20,000 கொடுக்குற அளவுக்கு வருமானம் வரும்.
ஓ
அதுக்கான வழிகள் பிறக்கும். எப்பவுமே கடவுள் வந்து வாய்ப்புகளை கொடுப்பாரே தவிர பணமாக கொடுக்க மாட்டார்.
ம்
வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டவங்க ஜெயிக்கிறாங்க, வாய்ப்புகளை பயன்படுத்திக்காதவங்க தோற்று போயிடுறாங்க. இப்போ ஒன்றுமே இல்லை, உங்களை வாழ்க்கை அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வர ஒவ்வொரு வாய்ப்பையும் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது.
ம்
ஒரு சான்ஸால் அவங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறிடும். இப்போ இடையில வந்து முனிஷ்காந்தன் ஒரு நடிகரோட இன்டர்வியூ பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட அது வந்து 1 ஹவருக்கு மேலே பேசியிருந்தார்.
ம்
அவர் சொல்கிறார், ஒரே ஒரு படம் என் வாழ்க்கையே தலைகீழா மாறிடுச்சு.
தலையில மாதிரி
15 வருஷம் கழிச்சு, எத்தனை வருஷம் கழிச்சு, 15 வருஷம் கழிச்சு.
15 இயர்ஸ்.
அதுக்காக ஒரு 15 வருஷம் வெயிட் பண்ணார்.
ம்
ஸோ உங்கள் வாழ்க்கை ஒரு செகண்டில் மாறலாம், ஒரு நாளில் மாறலாம், ஒரு மணி நேரத்தில் மாறலாம். ஆனால் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டா.
ம்
அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், அதுக்கான வழிகள் பிறக்கும். பணமாக வந்து கடவுள் கையில் கொடுக்க மாட்டார், வாய்ப்புகளாக கொடுப்பாரு. நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், how to handle அப்படின்னு இருக்குது. அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை மாறுது.
ம்.
எல்லாருக்குமே வாய்ப்புகள் கொடுக்கப்படுது, அதை எப்படி அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வாழ்க்கை மாறுது.
திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்னா குழந்தை பேரு அப்படிங்கிறதுக்கு நிறைய பேருக்கு இப்ப இந்த குழந்தை பேர்லயே ஒரு பெரிய தடை ஏற்படுது. கல்யாணமாகி 10 வருஷம் ஆகுது, 15 வருஷம் ஆகுது, சில பேர் 25 வருஷம்லாம் ஆகுது, எனக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு இந்த கோவில்கள்ல மடிப்பிச்சை எடுக்கிறதெல்லாம் பார்க்கும்போது கடவுள் வந்து இவருக்கு ஏன் அப்படி பண்றாங்க?
ஆ,
உண்மையாவே இவங்க கடவுள் மேல தப்பா, இல்ல இவங்களோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய கட்டங்கள் மேல தப்பா, எதனால இவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னு நம்ம கேள்விப்படுறோம்ல சார், நம்ம பாக்குறோம்ல. சோ அதுக்கான தீர்வு அப்படின்னாலும் நீங்க நிறைய கிளைண்ட்ஸை பார்த்திருப்பீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கும் இல்லையா? அதுக்கான பதில்னா என்னவா இருக்கும்?
நல்ல கேள்வி மேடம். அதாவது பல பேருக்கு பயனுள்ள கேள்வி இது. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என் வாழ்க்கையில் நான் அதிகமாக வருத்தப்பட்டது இந்த ஒரு விஷயத்துக்காக தான்.
ம்.
யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி ஜாதகம் பார்க்க வராங்களோ அவங்க எல்லாரையும் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசார சொல்லணும்னா உண்மையிலேயே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா திருவள்ளுவரே இதை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. குழல் இனிது யாழ் இனிது என்போர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். நீங்கள் எவ்வளோதான் பணம் சம்பாதிச்சாலும், எவ்வளோ பெரிய சொத்து சுகம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய சாதனைகளை செஞ்சுருந்தாலும் உங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு தீராத ஒரு குறையாக இருக்கும். ஒரு என்ன செஞ்சாலும் அதை வந்து தீர்க்க முடியாது. ஸோ அந்த குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது நமக்கு ரொம்ப மனசு கஷ்டத்தை கொடுக்குது. அப்படி குழந்தை பாக்கியம் இல்லாமல் வந்த 600க்கும் மேற்பட்ட தம்பதிகளுக்கு குழந்தை பிறந்திருக்கு நம்ம சொன்ன பரிகாரத்தை பண்ணும்போது.
ம். ம்.
இங்கே பரிகாரம் பரிகாரம்னு சொல்லி நாங்கள் என்ன சொல்கிறோன்னா இறை வழிபாடு தான்.
ம்.
பரிகாரம்னு சொன்னோன்னே என்கிட்ட வந்து 10,000 கொடுத்துரு, 20,000 கொடுத்துரு, உனக்கு இந்த ஹோமம் பண்ணுறேன், இந்த பூஜை பண்ணுறேன்னு சொல்கிறது என்னோடய வேலை கிடையாது.
ம்.
ஏன்னா அதில் எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. இது வரைக்கும் நான் யாரையும் ஏமாற்றி எதுவும் பண்ணது கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலை நமக்கு வரல. நேர்மையான வழியில தான் நம்ம சம்பாரிச்சிட்டு இருக்கோம். என்னன்னா நமக்கு கொடுக்குற ஃபீஸுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு என்ன பரிகாரம் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் அதை யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை, கரெக்டாக பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்.
கரெக்டாக பண்ணாலும் அந்த அவங்க செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பலன் நடக்குது. ஒரு சில பேருக்கு உடனே கிடச்சிருது, ஒரு சில பேருக்கு லேட்டாக கிடைக்குது. என்ன பரிகாரம் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சஷ்டி விரதம்.
ம்.
ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி ரெண்டுத்துக்கும் விரதம் இருங்க.
ம்.
எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிற முறை நானே யூடியூப் சேனலில் பேசி தனியாக வீடியோவே போட்டிருக்கேன், அதையும் எடுத்து பாருங்கள்.
ம்.
இல்லை வேறு மற்றவங்க பேசின வீடியோ ரொம்ப நல்லா இருக்குது. யார் யார் பேசினாலும் நல்லா தான் இருக்கும். சஷ்டி விரதம் இருக்கும் முறைன்னு சொல்லி நீங்கள் யூடியூப் சேனலில் போட்டாலே வரும், எடுத்து பாருங்கள். ரொம்ப அருமையாக பேசியிருக்காங்க, எல்லாருமே நல்லா பேசியிருக்காங்க, நானும் பேசியிருக்கேன். அந்த சஷ்டி விரதம் இருக்கிற முறையை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக இருங்க. அதே முருகன் வந்து நீங்கள் விரதம் இருக்கணும், நீங்கள் கஷ்டப்படணும்னு முருகன் ஆசைப்படல.
ம்.
நீங்கள் எந்த அளவுக்கு அவர் மேலே அன்பாக இருக்கீங்க, எந்த அளவுக்கு பக்தியாக இருக்கீங்க, எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்கீங்க. மடிப்பிச்சைக்கு எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாத்தையும் விட்டு கடைசி கட்டத்தில் தான் போய் மடிப்பிச்சை எடுப்பாங்க. அப்படி மடிப்பிச்சை எடுத்து குழந்தை பிறந்தவங்கள நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அது கடைசி கட்டம் தான். எடுத்தோன்னே நீங்கள் போய் மடிப்பிச்சை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துட்டோம், கடைசி கட்டங்கும் போது நாங்களும் சஜஸ்ட் பண்ணுவோம், மடிப்பிச்சை எடுத்து பாருங்கள் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி நாங்களும் சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். கடைசி கட்டமாக தான் மடிப்பிச்சை எடுக்கணும். எடுத்தோன்னே போய் அந்த மாதிரி செய்யணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு நம்பிக்கையோட ஒரு 6 தடவை சஷ்டி விரதம் இருங்க. 7வது தடவை உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கும். அந்த பிறக்கிற குழந்தைக்கு கண்டிப்பாக முருகனோட பேர் வைக்கணும். பெண் குழந்தை பிறந்தா வள்ளி தெய்வான பேர் வைக்கணும். தவிர வேறு எதுவும் வைக்கக்கூடாது. முருகனோட பேரை தவிர வேறு எதுவும் வைக்கக்கூடாது. அதே மாதிரி குழந்தை பிறந்து ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் முருகனோட கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அந்த குழந்தை என்ன வெயிட் இருக்கோ அதே வெயிட்டுக்கு வெல்லம் வாங்கி தரணும். வெல்லம் கட்டி கட்டி வெல்லம் இனிப்பு.
வெல்லம். ஏன் சார்? ஓ,
நம்ம வீட்டில் எப்படி ஒரு இனிப்பான விஷயம் நடந்திருக்கோ அந்த மாதிரி முருகனுக்கு இனிப்பையே கொடுக்குறது.
நடந்து.
இது வந்து துலாபாரம் கிடையாது. அந்த குழந்தை வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வெல்லம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்றது.
ஆ.
ஒரு 10 கிலோ இருக்குன்னா எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம். 10 கிலோ வெல்லம் வாங்கி தரதுல ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. அந்த மாதிரி நான் நிறைய பேருக்கு பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. இது வரைக்கும் ஒரு 600 குழந்தைக்கு நான் பேர் வச்சுருக்கேன். அது ஒரு பெரிய பாக்கியமாக நான் மனசில் எனக்கு அது என்றைக்குமே நிலச்சி நிற்கிற ஒன்றுனா, குழந்தை பாக்கியம் இல்லாத அத்தனை பேருக்கும் குழந்தை பிறந்திருக்கு. ஆனால் என்னென்னா வெயிட்டிங் பீரியடுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
நீங்கள் இன்றைக்கி வந்து என்கிட்ட தான் பார்க்குறீங்க, அடுத்த மாதமே குழந்தை அடுத்த 10 மாதத்துல குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து குழந்தை பிறக்கும். ஆனால் நீங்கள் நம்பிக்கையோட வெயிட் பண்ணணும், பொறுமை காக்கணும், சொல்கிற பரிகாரத்தை காது கொடுத்து கேட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தீங்க சார், செவ்வாய் தோஷம் இருந்தாலுமே வந்து குழந்தை பேர்ல பிரச்சனை வரும் அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு குழந்தை பேர் பிரச்சனை வரும்போதும் அதுக்கு காரணம் ஒவ்வொரு இடத்துலயுமே செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கா?
குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறதுக்கு செவ்வாய் தோஷம் மட்டுமே காரணம் கிடையாது. நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருக்குது.
ம். ம்.
ஓகேவா? இதில் வந்து அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம், தாத்தா பாட்டி செஞ்ச புண்ணியம், அதாவது 21 தலைமுறை, 21 தலைமுறை செஞ்சவங்க புண்ணியம் ஒன்றா சேர்ந்தாதான் ஒரு குழந்தை பிறக்கும்.
ஓ.
இதை தான் அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, ஆணோட குரோமோசோம்களும் பெண்ணோட குரோமோசோமும் சேர்ந்து தான் குழந்தை பிறக்குதுன்னு சொல்லுது. இதை வந்து ஆன்மீகம் ஒத்துக்குது.
ம்.
21 தலைமுறை, 21 தலைமுறை முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் குழந்தை பிறக்கும். அதனால தான் பரம்பரை பரம்பரை என்ன புண்ணியம் செஞ்சாங்களோ என்ன பாவம் செஞ்சாங்களோ குழந்தை இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதனால தான் மனசறிஞ்சு ஒரு ஏழையோட மனசை கஷ்டப்படுத்திடக்கூடாது. இப்போ ஒரு ஏழை கஷ்டப்பட்டு ஒரு இடத்த வாங்கியிருப்பார், அந்த இடத்துல குடிசை போட்டு தங்கியிருப்பார். இவங்க என்ன பண்ணிடுவாங்க, நைட்டோட நைட்டாக அவனை வந்து காலி பண்ணி துரத்தி விட்டுட்டு அந்த இடத்த அவங்க எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி பாவங்களை செய்யும்போது நீங்கள் எவ்வளோதான் பரிகாரம் பண்ணாலும் எவ்வளோதான் இது பண்ணாலும் திருப்பி குழந்தை பிறக்க மாட்டேங்குது. அது நான் சொல்கிறது ரொம்ப ரேர் கேஸ்.
ம். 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 ம்.
அதாவது லட்சத்தில் ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஆயிடுது. நீங்கள் எவ்வளோதான் செஞ்சாலும் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா ஒரு ஏழையோட மனசை உண்மையிலேயே வந்து கதற ரொம்ப அழு வச்சிருக்கீங்க, ரொம்ப நோக்கடிச்சிருக்கீங்க, அடுத்தவங்க சொத்தை அபகரிச்சுக்கிட்டோம், அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணுறோம். அதே மாதிரி பெண்கள் விஷயத்தில் தவறு பண்ணுறாங்க இல்லையா, ஒரே ஆண் வந்து பல பெண்களை திருமணம் செஞ்சுக்கிறது, அதே மாதிரி ஊருக்கு ஊருக்கு ஒரு பெண் அப்படின்னு சொல்கிற மாதிரி தவறான ஒரு இதில் இருக்கிறது, அந்த மாதிரி தவறு செஞ்சவங்க பரம்பரை பாதிக்கப்படுது. ஸோ இதில் வந்து பெண் சாபம் இருக்குது, புத்திர சாபம் இருக்குது, ஏழைகள் சாபம் இருக்குது, முன்னோர்கள் சாபம் இருக்குது.
முன்னோர் சாபம்.
இது தவிர ராகு தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. 5ஆம் இடத்தை அதிபதி 6, 8, 12 போய் மறைஞ்சிருப்பார். 5ஆம் இடத்துல பாவகிரக சம்பந்தம் இருக்கும். இந்த மாதிரி இப்போ குழந்தை பாக்கியம்னு சொல்லி எடுத்தாலே 100 விதமான ஜாதக கட்ட விஷயங்கள் இருக்குது. பேசிக்காக சொல்லணும்னா குரு பாதிக்கப்பட்டு 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டு 5ஆம் இடத்தை அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்காருன்னா குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். லேட் ஆகுமே தவிர பிறக்காதுன்னு சொல்ல மாட்டோம். இதெல்லாம் இருந்தால் லேட் ஆகும், கொஞ்சம் தாமதமாக பிறக்கும்.
கொஞ்சம் தாமதம்.
சுத்தமாக குழந்தை இல்லாததுக்கும் சில காரணங்கள் இருக்குது, அது நம்ம பொது வெளியில் சொல்ல வேண்டாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது.
நிறைய தகவல்களை சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
நல்ல வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.